அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் ஒரே ஒரு நாள் தாங்க இருக்குது சூரிய கிரகணம் நிகழ்வதற்கு. இந்த சூரிய கிரகணம் பார்த்தீங்க அப்படின்னா நடப்பாண்டு, அதாவது 2024வது வருடத்தினுடைய இரண்டாவது மற்றும் கடைசி கிரகணமாக வருகிறது. இதுக்கு பிறகு இந்த ஆண்டில் சூரிய கிரகணமோ அல்லது சந்திர கிரகணமோ நிகழ்வது கிடையாது. இந்த கடந்த மாதம், அதாவது செப்டம்பர் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா கடைசி சந்திர கிரகணம் நிகழ்ந்தது. தற்போது அக்டோபர் 2ஆம் தேதி கடைசி மற்றும் இரண்டாவது சூரிய கிரகணம் நிகழப்போகிறது. பொதுவாகவே கிரகணங்கள் அப்படின்னு சொன்னாலே அது மங்களகரமான நாளாகவும் சுபகாரியங்களுக்கு ஏற்ற நாளாகவும் கருதப்படுவது கிடையாது. அதனாலேயே கிரகணங்கள் அப்படின்னு வரும் பொழுது நாம் சில விஷயங்களில் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியதும் அவசியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த கிரகணத்தால் என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட போகிறது, என்ன மாதிரியான விளைவுகள் ஆபத்துக்கள் உருவாக போகிறது, கிரகணத்தில் நாம் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன, தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்ன, இந்த கிரகணம் எங்கெல்லாம் தெரியும், இதனுடைய நேர காலம் என்ன அப்படிங்கிற மாதிரியான பல முக்கிய தகவலை இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆண்டிற்கான சூரிய கிரகணம் வரக்கூடிய அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி புதன்கிழமை நிகழ்கிறது. இந்த வானியல் அதிசயத்தின் போது சூரியனை விட நிலா ரொம்ப ரொம்ப சிறியதாக தோன்றும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நிலா இரண்டு இருக்கும் நிலையில அதை சுற்றி சூரிய ஒளியினுடைய பிரகாசமான வளையம் தெரியுமா. நிலா தற்போது இருண்டு காணப்படக்கூடிய அந்த சூழ்நிலையில பார்க்கும் பொழுது சூரிய ஒளியானது ரொம்ப ரொம்ப பிரகாசமான ஒரு வளையத்தை உண்டு பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கிரகணம் எப்போது நிகழுது, இதை இந்தியர்கள் எப்போது பார்க்க முடியும் அப்படிங்கிறத குறித்து இப்போ பார்க்கலாம். அதாவது இந்த பால்வெளி மண்டலம் பல அதிசயங்களை கொண்டிருக்குங்க. அதன்படி சூரிய கிரகணம் வரக்கூடிய அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி புதன்கிழமை நிகழ்கிறது. இதனை ஆய்வாளர்கள் ரிங் ஆஃப் ஃபயர் அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்திய நேரப்படி பார்த்தோம் அப்படின்னா அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி இரவு 9:13 மணிக்கு தொடங்கி மறுநாள் காலை 3:17 மணி வரைக்கும் சுமார் 6 மணி நேரம் இந்த ரிங் ஆஃப் ஃபயர் நிகழ்வு நடக்குமா. இந்த நிகழ்வு பார்க்க அவ்வளவு அழகாக இருக்கும் அப்படின்னும் ஆய்வாளர்கள் தெரிவித்திருக்காங்க.
சரி, இந்த சூரிய கிரகணத்தை நாம் எங்கெல்லாம் பார்க்கலாம், எங்கெல்லாம் இது தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அதிசய நிகழ்வானது பசிபிக் பெருங்கடலின் சில பகுதிகள், தெற்கு சிலி மற்றும் தெற்கு அர்ஜென்டினா முழுவதும் தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இந்தியாவில் இது தெரியாது அப்படிங்கிறது கொஞ்சம் ஏமாற்றமான ஒரு விஷயம்தான். கிரகணம் இரவுல நிகழறதுனால இது நமக்கு தெரியாது, நம்ம நாட்டிலையும் தென்படாது. நீங்கள் இந்த நாடுகளில் ஏதாவது ஒரு நாட்டில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சூரிய கிரகணத்தை நேரடியாக பார்க்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கலாம். இருந்தாலும் அப்போது சரியான பாதுகாப்பு முன்னெச்சரிக்கைகளை பின்பற்ற வேண்டியது அவசியமாகிறது அப்படின்னு நாங்கள் சொல்லணும். அதே மாதிரி இந்த சூரிய கிரகணம் அப்படின்னு நாம் சொல்லும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா, பொதுவாகவே கிரகணங்கள் அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து ரொம்பவும் வந்து பாதுகாப்பு தருவது அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா கிரகணங்கள் வந்து ஜோதிட ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையும் பார்க்கும் பொழுது அது வந்து மோசமான விளைவை வந்து ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி ஆன்மீக ரீதியாக நாம் பார்த்தோம் அப்படின்னா கிரகணங்கள் வந்து ரொம்ப ரொம்ப கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு நாம் செயல்படக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த கிரகணம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கிரகணமாக நிகழுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய கிரகண நாளில் வந்து மகாலயபட்ச அமாவாசை நிகழ்கிறது. பொதுவாக அமாவாசை தினத்தில் சூரிய கிரகணம் நிகழ்வது வழக்கமாக கருதப்பட்டாலும் இந்த வருடத்திற்கான இரண்டாவது மற்றும் கடைசி சூரிய கிரகணத்தின் போது பார்த்தீங்க அப்படின்னா மகாலயபட்ச அமாவாசை நிகழ்கிறது. இந்த மகாலயபட்ச அமாவாசை ஆரம்ப நாளில் சந்திர கிரகணம் நிகழ்ந்தது. மகாலயபட்சத்தினுடைய அமாவாசை தினத்தன்று சூரிய கிரகணம் நிகழ்கிறது அப்படிங்கிறது வந்து ஆன்மீக ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்பட்டாலும் அது வந்து மங்களகரமான நாளாக பார்க்கப்படுவது கிடையாது. அதே மாதிரி இந்த கிரகணங்கள் அப்படிங்கிறது சூரியன் மற்றும் சந்திர கிரகணங்களினுடைய வானியல் நிகழ்வு அப்படிங்கிறது வந்து முக்கியமானதாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இது வந்து ஒரு நெருப்பு வளையத்தை வானத்தில் வந்து ஒரு நெருப்பு வளையம் போன்று காட்சியளிக்கக்கூடிய வகையில் இருக்கு. அக்டோபர் 2ஆம் தேதி சர்வபித்ரு அமாவாசையுடன் சரத்த பக்ஷம் நிறைவடையும். இந்த முறை சிராத்த பக்ஷம் செப்டம்பர் 18ஆம் தேதி சந்திர கிரகணத்துடன் தொடங்கி அக்டோபர் 2ஆம் தேதி சூரிய கிரகண நாளில் முடிகிறது. சூரிய கிரகணம் இந்தியாவில் வந்து தென்படாது அப்படின்னாலும் கூட இதனுடைய தோஷம் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே ஏற்படுகிறது, தாக்கத்தை உண்டு பண்ணும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த கிரகணங்கள் அப்படின்னு நாம் வரும் பொழுது பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 6 மணி நேரம் இந்த வந்து கிரகணம் நிகழ்கிறதுங்க.
சூரிய கிரகணத்தின் போது பார்த்தோம் அப்படின்னா சந்திரன் வந்து பூமிக்கு அருகில் இருந்தால் அதனுடைய அளவு வந்து பெரிய அளவு காரணமாக அது வந்து பூமியில இருந்து சூரியனை வந்து முழுமையாக மறைக்கிறது. அதே நேரத்தில் அது தொலைவில் இருக்கிறப்போ அதனுடைய சிறிய அளவு காரணமாக சூரியனினுடைய நடுப்பகுதியை மட்டும்தான் மறைக்க முடியும். இதன் காரணமாக சூரியனினுடைய விளிம்பு மட்டும் அழகாக தெரியும். இது வானத்தில் வந்து ஒரு நெருப்பு வளையத்தை உருவாக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுதான் வந்து ரிங் ஆஃப் ஃபயர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நெருப்பு வளையம் முடியறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 3 மணி நேரத்திற்கும் மேலாக ஆகலாம். ஆனால் உண்மையான நெருப்பு வளையத்தை சில நொடிகள் முதல் 12 வினாடிகள் வரையும் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சூரிய கிரகணம் வந்து இந்தியாவில் தென்படாது அப்படிங்கிறதுனால இந்த கிரகணத்தினுடைய சூதக காலம் அப்படிங்கிறதும் வந்து நமக்கு செல்லாது. அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்து மக்கள் பின்பற்றக்கூடிய அந்த சூதக காலம் அப்படிங்கிறது, அதாவது கிரகணங்கள் நிகழ்வதற்கு 9 மணி நேரத்திற்கு முன்பாக ஆரம்பித்து கிரகணம் முடிகிற வரைக்கும் இருக்கக்கூடிய காலத்தை தான் நாம் வந்து சூதக காலம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த சூதக காலம் வந்து இந்தியாவில் தற்போது செல்லுபடி ஆகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த சூரிய கிரகணத்தை பற்றி நாசா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ரிங் ஆஃப் ஃபயர் குறித்து நாசா சில கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. அதாவது சந்திரன் வந்து நேரடியாக சூரியனுக்கு முன்னால் செல்லும் போது இந்த நிகழ்வு நிகழ்கிறதாம். ஆனால் சூரியனினுடைய மேற்பரப்பை நிலவால முழுமையாக மறைக்க முடியறதில்லை. இதன் விளைவாகத்தான் வானத்துல நெருப்பு வளையம் தோன்றுது. சந்திரன் பூமியை சுற்றி நீள்வட்ட பாதையில சுற்றுது. அதனால ஒவ்வொரு மாதமும் 2 முறை அது பூமிக்கு மிக தொலைவில் மற்றும் மிக அருகில் வரும். அதனால இந்த காலகட்டத்தில் நமது வானத்துல வந்து சந்திரன் வந்து சராசரியை விட சற்று சிறியதாகவும் சற்று பெரியதாகவும் தோன்ற வாய்ப்பு இருக்கா. அது போன்ற நேரத்துல கிரகணம் நிகழும் போது ரிங் ஆஃப் ஃபயர் நிகழ்வு நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சூரிய கிரகணம் என்றால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன், சந்திரன், பூமி இவை அனைத்துமே முழுமையாகவோ அல்லது பகுதியாகவோ ஒரே நேர்கோட்டில் வரும்போது சூரிய கிரகணம் நிகழும். சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில நிலா செல்லும் போது சூரிய கிரகணம் நிகழுது. சில பகுதிகளில் சூரியன் ஒளியை விட முழுமையாகவோ அல்லது பகுதியாகவோ நிலா வந்து தடுத்துவிடும். அப்போது நிலவினுடைய நிழல் பூமியில விழும். இது மிகவும் அரிதான நிகழ்வா பார்க்கப்படுது. இது போல கிரகணங்கள் நடக்கும்போது மக்கள் வந்து ஆர்வமா அதை பார்ப்பாங்க. ஆனா சூரியனை நேரடியாக பார்ப்பது அப்படிங்கிறது பாதுகாப்பானது கிடையாது. அது மிகப்பெரிய ஆபத்தையும் விளைவையும் ஏற்படுத்தக்கூடியது அப்படின்னு நாசா வல்லுநர்களும் சொல்லியிருக்காங்க, வானியல் ஆய்வாளர்களும் தெரிவிச்சிருக்காங்க. அதனால கிரகணங்களை பார்க்கும்போது தகுந்த கண்ணாடிகளை பயன்படுத்துங்க. அப்படி இல்லைன்னா அதற்கு உரிய சாதனங்களை வைத்து பயன்படுத்துவது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. வெறும் கண்ணால் பார்க்கக்கூடாது. கிரகணத்தின் போது நாம் வெளியில் செல்லக்கூடாது. கிரகண நேரத்தில் வெளிவரக்கூடிய ஊதா கதிர்கள் நம்மளை அச்சுறுத்தும், நம்மளை பாதிக்க செய்யும். அதனால் கிரகண நேரத்தில் நாம் வெளியில் செய்வதை முற்றிலுமாக தவிர்ப்பது அவசியமாகிறது. கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வீட்டை சுத்தப்படுத்தி தலைக்கு குளித்து விட்டு பூஜை செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியது அப்படின்னு சொல்லலாம். அதனால கிரகண நேரத்தில் முழு பாதுகாப்புடன் நாம் இருக்க வேண்டியது அவசியம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் தேவையில்லாத விளைவுகளும் பிரச்சனைகளும் ஆபத்துக்களும் நேரலாம் அப்படிங்கிறதையும் நீங்கள் கொஞ்சம் நினைவில் வைத்து கொண்டு செயல்பட பாருங்க.